ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சத்தான ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து வறுத்துக்கிறேன். மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். தீஞ்சிராமல் பார்த்துக்கணும். இப்போ வறுபட்டதும் வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி தட்டில் அரை நெல்லிக்காய் நம்ம வைக்க வேக வைக்க போகிறோம். இன்னொரு தட்டில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. அழுத்துனா அமுங்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனால் போதும். இப்போ குக் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆயில் கொஞ்சம் அதிகமாக விடணும் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு. கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிச்சு விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு நான் மிளகாய் ரெட் சில்லி நான் சேர்த்துருக்கேன். வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த அரை நெல்லிக்காய், அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது நம்ம சால்ட்டு சேர்க்கலல்ல, அதனால் இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நெல்லிக்காயில் எல்லா இடத்துலையும் அந்த சால்ட்டு போகணும். இப்போ பெருங்காயம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, கடுகு வெந்தயம், அதை இங்கே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானது. நிறைய சத்துக்கள் இந்த நெல்லிக்காய் ஊறுகாயில் அடங்கியிருக்கு. இதை நான் வாங்கலை, என் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் மரம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு விதமாக நான் செஞ்சுருக்கேன். பாயில் பண்ணியும் செஞ்சுருக்கேன், வதக்கியும் செஞ்சுருக்கேன். நன்றி.